Amsa T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகாசி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு ராசியில் கேது பெயர்ச்சியாயிருக்கார். சிந்தனைகளில் ஞானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், எதிலும் ஒரு சிக்கல் இருந்தால் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளோடு போகும். எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தைரியத்தை, ஒரு ஞானத்தை கேது தருவார். அப்படிங்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. உங்களது ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். புதிய தொழில் தொடங்குறது, புதிய தொழில் அமைப்புகள், வேலை அமைப்புகள், வேலை கிடைக்கலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய பதவி, அந்தஸ்து போன்றவைகள் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதத்துல பெறுறீங்க. அரசு சார்ந்த வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகளும், புதிதாக அரசு வேலை வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு அரசு வேலை எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். நீட் போன்ற தேர்வு எழுதினவங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகளோடு இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்போடு, எட்டில் சனி இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அவர் குருவின் வீட்டில் இருக்கிறனால நன்மைகளே செய்வார் அப்படிங்கிறதும், அதனால எந்த விதமான கவலையும் பட தேவையில்லை. சுக்கிரனோட தான் சனி இருக்கிறார் அப்படிங்கிறதுனால எட்டாம் இடம் சுபத்துவமாக நன்மையாக இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் இந்த மாசத்துல எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. இதுவரையிலும் இருந்து வந்த அத்தனை விஷயங்களும் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறதுனால எந்த விதமான பெரிய மாற்றங்களும் உங்களுக்கு நிகழாது அப்படிங்கிறதும், ரெண்டாம் அதிபதியான புதன் ஒன்பதில் இருப்பது உங்களுக்கு சாதகமான அமைப்புகள், பத்திரப்பதிவு போன்றவற்றில் நல்ல ஒரு சாதகமான அமைப்புகள், அப்பாவின் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள், அதனால் ஒரு வருமானம், அந்த இடத்துல போய் ஒரு விவசாயம் பண்ணலாமா, ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமாங்கிற சிந்தனையில இருக்கிறவங்களுக்கு அந்த சிந்தனைகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஏழில் ராகு இருக்கார். ஏழில் ராகு இருந்தால் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை தருவாரே அப்படின்னு சொல்லி பயப்பட வேணாம். ஏழில் ராகு இருந்தாலும் ராகுவை குரு பார்க்கிறார். அதனால எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. இதுவரையிலும் இருந்து வந்த சனி இருக்கையில இருந்த கஷ்டங்கள் இப்போது நீங்கி கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒற்றுமைகள் மேலோங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக, பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய மாதமாக, எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தைரியங்கள் தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் சிம்மராசிக்காரவங்களுக்கு அருமையாக அமைஞ்சிருக்கு. சிம்மராசிக்காரவங்க புதிய அறிமுகத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக அறிமுகமாகிறவங்ககிட்ட அஷ்டமச்சனி காலங்களில் பணம் காசை கொடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால பணம் காசு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய அறிமுகங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
வெளிநாட்டு பண வரவுகள்லாம் நல்லாவே இருக்குது. பணங்காசுகள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாம் அதிபதி வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய ஒன்பது பத்தாம் இடங்களை இந்த மாதத்தில் தொடர்பு கொள்றதுனால புதிய தொழில் துறை தொழில் முன்னேற்றங்கள், தொழிலினால் ஏற்படக்கூடிய நன்மைகள், பண வருமானங்கள் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பத்தாம் இடங்களை தொடர்பு கொள்ளையில் புதிய தொழிலில் தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள், ஒரு பொருளை வாங்கி அந்த தொழிலுக்காண்டி ஒரு பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பதினொன்றில் குரு இருக்கார். எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பணம் சார்ந்த விஷயங்களில் கவலையே பட தேவையில்லை அப்படிங்கிறது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு எந்த விதமான கவலையும் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது மாதிரி சிம்மராசிக்காரவங்க அருமையாக இருக்க போகிறீங்க. அதனால் அஷ்டம சனியை பற்றியெல்லாம் கவலையப்பட வேணாம். இந்த மாதம் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கனால சனி அங்கேயும் நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தால் அதை பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பெருசாக வரவிடாமல் நீங்களே அதை சரி பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. எதையுமே புரிஞ்சு நடந்துக்கிட்டால் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே புரிஞ்சு அதுக்கப்புறம் செயல்படுறது ரொம்ப நல்லது. பண விஷயங்களில் கவனம் ரொம்ப அதிக கவனமாக இருக்கணும். யாரோ ஒருத்தர் புதுசாக அறிமுகமாகறாருன்னா அவர்னால ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள், பணத்தை பொருளை இழக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, நீசமாக இருக்கிறது, தூக்கம் வராது அப்படிங்கிறது மாதிரியான தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான சூடு சார்ந்த உஷ்ணம் சார்ந்த நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அக்னி நட்சத்திர காலங்களில் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். முடிஞ்ச வரலும் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறது அல்லது ஒரு ஆஃபீஸுக்குள்ளேயே இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. வெளியில் வராமல் வெயிலில் அலையாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குளிர்ச்சியான பானங்களை குடிப்பதனால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள், உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதத்தில் கொடுக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்து சுக்கிரன் இருக்கிறதுனால உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உணவு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தாய் வழி சொத்துக்களினாலும் உடன்பிறப்புகள்னாலும் தாயார் சொந்தங்கள்னாலும் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நிலம் வாங்குறேன், ஒரு இடம் வாங்குறேன், ஒரு வண்டி வாகனம் வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் எங்கேயும் வெளியில் போகிறதுல கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நீசமாக பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏதோ ஒரு விஷயத்தில் விரைய செலவுகளை கொண்டு வந்து கொடுப்பார் அப்படிங்கிறதுனால வண்டி வாகனம் வாங்குறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் அதில் வில்லங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஷ்டமச்சனி காலங்களில் கண்டிப்பாக வில்லங்கத்தை எதையாவது ஒன்றை இழுத்து வச்சுக்கிட்டு யாரோடையாவது சண்டை போட்டுக்கிட்டு அதை நினச்சிக்கிட்டு தூங்காமல் அப்படியே ஒரு மாதிரியாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் அப்படியே ஒரு மாதிரியாக போகும் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் அந்த அமைப்புகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கனால இந்த மாதத்தில் பத்திரப்பதிவு பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
சொத்து வாங்கணும் அப்படின்னு சொன்னாலும் கவனமாக இருக்கணும், சொத்து விற்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கையெழுத்து போட்டதுக்கப்புறம் பணம் வராமல் போயிடும், அல்லது வேறு விதமான வில்லங்கங்கள் கையெழுத்து போட்டதுக்கப்புறம் உங்களை தேடி வில்லங்கங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால எந்த விதத்திலும் கவனமாக இருக்கிறது சிம்மராசிக்காரவங்களுக்கு ரொம்பவே நல்லது. வாழ்த்துக்கள்.